Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் கோதுமை வச்சு நல்லா மெத்து மெத்துன்னு சாஃப்டான பிடி கொழுக்கட்டை செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கொழுக்கட்டை செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் பொடியாக கட் பண்ண தேங்காய் துண்டுகளை சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கோதுமை நல்லா வறுப்பட்டு வாசனையாக வருங்க. இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு கப் கோதுமை மாவுக்கு முக்கால் கப் வெல்லத்தை சேர்த்து கூடவே கால் கப் தண்ணியை சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்லைங்க, வெல்லம் கரைஞ்சா போதும். வெல்லம் நல்லா கரைஞ்சதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்ச கோதுமாவில் ரெண்டு பிஞ்சளவு சால்ட்டு சேர்த்து கூடவே ரெண்டு ஏலக்காவை தட்டி சேர்த்து கால் கப் துருணு தேங்காவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எடுத்தோடனே அதிகம் வெல்லம் சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ எல்லா வெல்லமும் சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கை பொறுக்கிற சூட்டில் இது நல்லா பிசைஞ்சிக்கலாம். மாவு இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்ததும் இப்போ சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பிடி கொழுக்கட்டையோ இல்லை ரவுண்ட் ஷேப்பு உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெடியானதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
எல்லா கொழுக்கட்டையும் ரெடியானதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு இட்லி தட்டில் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ண கொழுக்கட்டை ஒன்றா சேர்த்து நல்லா ஃபில் பண்ணிக்கலாம். நான் இட்லி பாத்திரத்தில் ஏற்கனவே கொஞ்சம் தண்ணி சேர்த்து சூடுபடுத்தி வச்சுருந்தேங்க. இப்போ நம்ம இட்லி தட்டை வச்சு மூடியை போட்டு மூடி பத்து நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம கொழுக்கட்டை நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இது பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான கோதுமை மாவு பிடி கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் கார்த்திகை தீபத்தன்னைக்கு ஒரு கப் கோதுமை வச்சு இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டை செஞ்சு பாருங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாகவும் இருக்குங்க. இந்த டேஸ்டான ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.